ஓம். திருச்சிற்றம்பலம். தினம் ஒரு மந்திரம். திருமூலர் திருமந்திரம். மூன்றாம் தந்திரம். வீராகமம். மந்திரம் 49. தொகுதி 8. தியானம். பாடல் 588. ஈசன் இயல்பும் இமையவர் ஈட்டமும் பாசம் இறங்கப் பரிந்துயிராய் நிற்கும். ஓசை அதன் மணம் போல விடுவதோர் ஓசையாம் ஈசன் உணரவல்லார்க்கே. பொருள்: சிவபெருமானின் அன்பு மாறாத உண்மைத் தன்மையும் வானவரும் தேவரும் சேர்த்து கொடுத்த பாவ புண்ணியமும் ஆசை எனும் அழுக்கும் உடம்போடு கட்டப்பட்ட பந்தமும் நீங்க கருணை வடிவாக இறைவன் உயிரில் கலந்திருக்கும். ஓசையும் ஓசை வருவதற்கு காரணமான பொருளையும் பிரிக்க முடியாதது போல தியானமும் தியானத்தின் பலனாக வெளிப்படும் நாத ஒலியில் சிவபெருமான் திகழ்வதை கடினமான தியானம் செய்வதால் மட்டுமே உணர முடியும். Meaning: When the unchanging true nature of Lord Shiva, the accumulated merits and demerits bestowed by the celestial beings and gods, the defilement of desire, and the bondage attached to the body are all removed, the Lord, in the form of compassion, merges with the soul. Just as sound and the object that produces the sound are inseparable, Lord Shiva can be perceived as a resonant sound that manifests as a result of meditation. This can only be realized through intense meditation. யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம். இணைந்திருங்கள், அனைவருக்கும் பகிர்ந்திருங்கள். Presented by Subha Srinivasan. Tamil இலக்கிய பாசறை, கோயம்புத்தூர். நன்றி, வணக்கம்.